சந்தோஷமா இருந்தது மக்களே. சில விடயங்களை பார்க்கக்குள்ள ஒரு பக்கம் பிக் பாஸ், ஒரு பக்கம் கேபிஐ பாலா அவர்கள் விடயம். ஸோ அப்ப இப்படி இருந்தபடியா நம்மளுடைய டாபிக்ல இதற்கு முதல் பேசின விடயங்கள் சிலதை வந்து பேச முடியாம போச்சு, அந்த அப்டேட் இல்லாம போச்சு. நம்ம எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் விடயமா இருக்கட்டும், ஜனனி மேம் அவர்கள் விடயமா இருக்கட்டும், லாஸ்லியா மேம் அவர்கள் விடயமா இருக்கட்டும், சபேசன் அவர்கள் விடயமா இருக்கட்டும். அப்ப அதை வந்து நம்ம ஒரு பத்து நாளா வந்து போகை பார்க்கல, என்ன அப்டேட் அப்படின்றது தெரியல. சரி, இப்ப ஃப்ரீயா இருக்கக்குள்ள தட்டி பார்த்தோம். அப்பதான் ஒரு அருமையான ஒரு காணொலி, காணொலி என்றதை விட பாடம், பாடம் அப்படின்றத விட பதிலடி வந்து அனுசன் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. அது நிறைய பதில்கள் அதுல இருக்கு, நிறைய முற்றுப்புள்ளிகள் இருக்கு. அனுசன் வர்சஸ் எஸ்கே அப்படின்ற மாதிரி அந்த புரளியை பரப்புன சில கும்பலுக்கு அது ஒரு கொடுத்த செருப்படி. அடுத்தது வந்து போடப்பட்ட சோசியல் மீடியால பரப்பப்பட்ட வதந்திகள் பொய்களுக்கு படிப்பிக்கப்பட்ட பாடம். பேர் சொல்லும் பிள்ளை ஊர் சொல்லும் பிள்ளை அப்படின்ற மாதிரி அனுசன் அவர்கள் ஒரு பக்கம், கிருஷ்ணா அவர்கள் இன்னொரு பக்கம். யூடியூப் மூலம் சாதித்தவர்கள் அப்படின்ற ரீதியிலும் பல பேரை உனக்கு ஒரு யூடியூப் பண்ற ஒரு பொக்கிஷம் இருக்கு, உங்ககிட்ட திறமை இருந்துச்சுன்னா அது வாய் மூலமா ஸ்பீச் பண்றதா இருக்கட்டும், இல்ல உன்னோட திறமையை பயன்படுத்தி வெளியில போய் வீடியோ போடுறதா இருக்கட்டும், நாடகம் பண்றதா இருக்கட்டும், கேமிங் விளையாடுறதா இருக்கட்டும். ஸோ அந்த யூடியூப் பண்றதை நீ வந்து கரெக்டா உன்னோட அறிவை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா நீ ஒரு பெரிய முதலாளி ஆகலாம் அப்படின்றது அனுசன் அவர்களுடைய காணொலிகள். அதுவும் ஒரு காட்சியோட அருமை. அம்மாவை வந்து அந்த முதலாளி ஷேர்ல உட்கார வச்சார் பாருங்க. எத்தனை பிள்ளைகளுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும், எத்தனை பேருக்கு இது ஒரு கனவு. ஆஹ் அப்ப இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சதே அனுசன் இப்படி ஒரு ஒரு தங்கமான பிள்ளை அப்படின்றத காமிச்சிருக்கு. இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு அவங்களோட அம்மா எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அது இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு இது ஒண்ணு. ஸோ ஒரு அண்ணன் இருந்தா எப்படி ஒரு தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கும்? கூட பிறந்த அண்ணாவா இல்ல ஏதோ வழியில கடவுளா கொடுத்த அண்ணாவா இருந்தா அந்த தம்பியோட வாழ்க்கை எப்படி உயரும் அப்படின்றதுல இன்னொரு பக்கம் கிருஷ்ணா அவர்கள். அடுத்தது சூழ்ந்திருக்கிற நண்பர்கள், நண்பர்கள் நல்ல நண்பர்கள் கிடைச்சா வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய காணொலிகள் ஒரு பாடமா இருந்துச்சு, ஒரு அழகான புத்தகமா இருந்துச்சு. அப்ப அதை பற்றி என்னுடைய ஒரு பார்வை ஒன்று. சரியா? ரெண்டாவது விடயம் வந்து முக்கியமான ஒரு விடயம். இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது, நடந்தா தயவு செய்து பண்ணாதீங்க. சபேசன் அவர்களுக்கு ஸ்னேகா அவர்களுக்கு பண்ணது போல பிக் பாஸ் தமிழ் சீசன் நைன்ல இலங்கை போட்டியாளர்கள் வந்தா அது எந்த ஊரா இருக்கட்டும், யாழ்ப்பாணமா இருக்கட்டும், ஆஹ் இல்ல மலையகமா இருக்கட்டும், கொலம்போ வேற இடங்களா இருக்கட்டும், எந்த இடத்துல இது வந்தாலும் இவின் எந்த மொழி பேசுறவங்களா இரு வந்தாலும் சபேசன் அவர்களுக்கோ ஸ்னேகா அவர்களுக்கோ பண்ண வன்மத்தை போல பண்ணாதீங்க. அப்படி பண்றவங்களுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க, சரிங்களா? பண்ணவங்களுக்கு தெரியும் யார் அப்படி பண்ணாங்க அப்படின்னு. ஓகே, இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் அனுசன் அவர்கள் அவ்வளவு பொய்கள் சோசியல் மீடியால, அவ்வளவு வன்மங்கள். எதுக்குன்னா அனுசன் கிருஷ்ணா அப்படின்றவருடைய பேரை டேமேஜ் பண்ணணும், இவங்களை வளர விடக்கூடாது, உழைக்க விடக்கூடாது, நிம்மதியா இருக்கக்கூடாது, வெளியில தலைவிட்ட தலைகாட்டக்கூடாது கூடாது. இவ்வளவுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா மக்களுக்கு நன்மை பண்ணாங்க. ஸோ மக்களுக்கு யார் யார் உதவிகள் பண்றாங்களோ அவங்கள சில கூட்டத்துக்கு பிடிக்காது. அது சரி. இருட்டுக்கு வெளிச்சத்தை கண்டா பிடிக்காது, சாத்தானுக்கு தெய்வத்தை கண்டா பிடிக்காது, கெட்டவங்களுக்கு நல்லவங்களை கண்டா பிடிக்காது. அப்போ இங்க கணக்கு சரியில்லை. ஸோ அப்போ அதுதான் நடந்துச்சு. ஆனா பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் என்ற ரீதியில ஒரு பக்கம் அனுசனின் உண்மையும் சரி, இன்னொரு பக்கம் எஸ் கே கிருஷ்ணா அவர்களின் உண்மைகளும் சரி, தரமான செருப்படிகளை பதிலடிகளாக கொடுத்தது. அதுல ஒரு பதிலடி தான் அனுசன் அவர்களுடைய ஒரு கம்பெனி, டிராவல் ஏஜென்சி நினைக்கிறேன், டிராவல் கம்பெனி ஒன்று உருவாக்கி இருந்தாரு. ஒரு யூடியூப் என்றதன் மூலம் தான் கடல் தாண்டி அனுசனுக்கு தெரியும். அவருடைய ஏறுமுகமே யூடியூப்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குரல் ஒலிச்சுது, இலங்கையில இருந்து ஒரு குரல் அப்படின்ற மாதிரி. யார் அந்த அந்த குரலுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது, எல்லாருக்குமே கிடைக்காது. இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய குரல்னா சின்ன நேற்று பிறந்த குழந்தைக்கு கூட தெரியும். ஸோ அப்ப அதே மாதிரி ஒரு அடையாளம் அனுசன் அவர்கள், அந்த குரல், அந்த ஒரு கம்பீர குரல் ஒண்ணு, அது ஆசையா இருக்கும். பல பேர் சொல்லியிருப்பாங்க அந்த குரலுக்காகவே அவருடைய வீடியோவை மொழி தெரியாட்டி கூட குரலுக்காக பார்த்தவர்கள் பல பேர் நம்ம இதுலயே இருக்காங்க. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு இளைஞர், ஒரு நல்லவர், அவர் மீது சுமத்தப்பட்ட தடைகள், போலி சோசியல் மீடியால பரப்பின விடயங்கள் அதெல்லாம் தகர்த்தெறிந்து சொந்த காலில் இப்படி ஒரு முன்னுக்கு வந்ததா இருக்கட்டும், அவங்களோட அம்மாவுக்கு அவர் கொடுத்த அந்த பெருமை, கூட இருந்தவர்களை ஒரு பதவியை கொடுத்து, கூட இருந்தவர்கள் ஒன்னா சேர்ந்து வளர்ந்தவர்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து சிறப்பிச்சது அந்த திறப்பு விழாக்கள். அதையும் யார் மூலமானா தன் அனுசன் வந்து ஒரு ஸ்டெப் இப்படின்னா அவரை இன்னொரு ஸ்டெப்புக்கு, அந்த இது நான் சொல்லல, அனுசன் அவர்களே சொல்லியிருப்பாங்க, கிருஷ்ணா அவர்கள் வந்து என்ன தூக்கி விட்டாங்க அப்படின்னு. அப்ப அந்த நபர் மூலமே, கிருஷ்ணா அவர்கள் மூலமே அவருடைய அந்த நிறுவன திறப்பு விழால அதை சிறப்பிச்சது. அங்க அவர் நியம அவர் கூட இருந்தவங்களுக்கு அந்த பதவிகளை கிருஷ்ணா அவர்கள் கைகள் மூலம் கொடுத்தது. இதெல்லாமே படத்துல தான் நம்ம பார்த்திருக்கோம். நிஜத்துல இந்த இளைஞர்கள் பண்றதை பார்க்கக்குள்ள ஹேட்ஸ் ஆஃப். இதுதான் ஒரு பாடம், சரிங்களா? கண்டிப்பா இப்படியான நிகழ்வுகள் பல அனுசன்களை, பல கிருஷ்ணாக்களை, பல யூடியூபர்ஸை உருவாக்கும், சரியா? அதுதான் என்னோட விருப்பமும். கண்டிப்பா இப்ப அனுசன் அவர்கள் சம்பவம் பண்ணிட்டாங்க, கூடிய சீக்கிரம் கிருஷ்ணா அவர்களுடைய நிறுவனங்களும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அதையும் பெருமையா பேசலாம். நம்மட சைட்ல இருந்தும் அப்டேட் கொஞ்சம் கொஞ்சமா வரும் மக்களே, சரிங்களா?
அது வரும். எல்லாரும் எல்லாரோட நல்ல விடயங்களையும் ஷேர் பண்ணிக்க, நான் நம்மளதையும் ஷேர் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ அனுசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பாடம்னா எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும். வயிறறிஞ்ச கூட்டத்துக்கெல்லாம் செருப்படி எப்படி கொடுக்கணும்னா இப்படி கொடுக்கணும். Hats off. Okay, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bigg Boss season nine, Vijay டிவியோட பிக் பாஸ் சீசன் நைன். இப்போ சபேசன் அவர்கள், என்னால் அந்த விடயத்தை இப்போ கூட மறக்க முடியாமல் இருக்கு. இப்போ கூட அதை உதாரணமாக சொல்றேன்னா, சபேசன் அவர்கள் சினேகா அவர்கள் இலங்கையிலேருந்து இந்தியாவில் ஒரு ஷோ நடக்குது, சரிகமபா சீனியர்ஸ் பைக்குன்னு அவங்க இந்த பிள்ளைகள் வந்திருக்கக்குள்ள அவங்க வந்திருக்கக்குள்ள என்ன பண்ணியிருக்கணும், பாராட்டி இருக்கணும். அந்த சேனலுக்கு சேனலுக்கு ஒரு நன்றிகள் நன்றி கூட சொல்ல தேவையில்லை. இது என்ன பண்ணானுங்க, அவங்கள கழுவி ஊத்துறானுங்க, சேனலை கழுவி ஊத்துறானுங்க. அதுக்கு லட்சக்கணக்கில் வியூ, ஆயிரக்கணக்கில் லைக்கு, ஆயிரக்கணக்கில் கொமெண்ட்டு. என்னடா இது? சத்தியமா இப்படி ஒரு கன்றாவியை நான் இதுக்கு முதல் பார்த்ததில்லை. அவ்வளோ வன்மம், சொன்னதெல்லாம் பொய். அந்த ஒரு ஏழை பெண்ணோட ஆடையை பத்தி வெக்கமே இல்லாம பேசி அதன் மூலம் தின்ற ஒரு சில கேவலமான யூடியூபர்ஸ். ஸோ அப்படி இருக்கைக்குள்ள இவனுங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அடுத்தவங்களோட வாழ்க்கையை, அடுத்தவங்களோட கஷ்டத்தை, அடுத்தவங்களோட உழைப்பை இன்னொரு சேனல் வந்து ஒரு வேற ஒரு நாட்டுல இருந்து ஒரு சேனல் வந்து கொடுக்கக்குள்ள எல்லாரையும் அசிங்கப்படுத்தி, அவன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் போட்ட உழைப்பை எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி இவன் வந்து ஈஸியா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஒரு லட்சம் இது எடுத்து தின்றான், சரிங்களா? ஒருத்தரை பாராட்டி நல்ல விடயத்தை சொல்லி நீ முன்னுக்கு வர்றது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு பொய்ய சொல்லி இன்னொருத்தனை அசிங்கப்படுத்தி தின்றதுல என்னடா, அதுக்கு அதுக்கு வேற ஏதாவது தின்றான்டா, சரியா? அப்படியான விடயங்களை இப்போ ஒரு வேளை பிக் பாஸ் தமிழ் சீசன் நைனுக்கு இலங்கையிலிருந்து போட்டியாளர்கள் வந்தா இதே நபர்கள் இல்லை இப்படியான நபர்கள் இந்த கூட்டங்கள் வந்து பண்ணும். அப்படி பண்ணிச்சுன்னா நல்ல மனிதர்கள் தயவு செய்து, இல்ல தெரியாம இப்ப சபேசன் விடயத்துல ஸ்னேகா அவர்கள் விடயத்துல இப்படியான காணொலிகளை ஆதரவு பண்ண சில நபர்கள், உண்மையா இருக்குமோன்னு நினைச்ச நபர்கள் அந்த தவறை திரும்பவும் பண்ணாதீர்கள். இன்னைக்கு நீங்க இப்படியான பிள்ளைகளுக்கு பண்றது, இப்படியான நபர்களுக்கு பண்றது ஒரு கொமெண்டா இருக்கட்டும் இல்ல வார்த்தையா இருக்கட்டும், தெரிஞ்சோ தெரியாம தெரியலையா வேணாம், சரியா? நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒருத்தனை பற்றி குறை சொல்லணுமா? அதுவும் சொல்லாம இருந்தா சரி. தெரிஞ்சு அப்படின்னா சொல்லுங்க, இல்ல அப்படின்னா பேசாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து சாபமா மாறும் பரம்பரைக்கு, அதை பண்ணாதீங்க, சரிங்களா? எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது ஸ்னேகா அவர்களை நேத்து கூட நம்ம நினைச்சு பார்த்தோம், அநியாயமா போயிட்டேன் அவங்களோட வாழ்க்கை அப்படின்னு. ஒரு ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துல இருந்து வந்தாலே அவங்களுக்கு இது ஒரு பெரியதொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த பிள்ளை ஏழை குடும்பத்துக்கு, அந்த ஏழை வரையறை அந்த அதுக்கு கீழே இருக்குது. மழை பெஞ்சா வீடுக்கு வீடு அப்படியே ஒழுகும், வேற இடமே இல்லை, நல்ல ஆடைகளே இல்லை. அப்படி ஒரு பிள்ளையோட வாழ்க்கையில எப்படி நம்ம விளையாட மனசு வந்துச்சு பாவிகளா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஸோ அப்போ அப்படியான அந்த கேவலமான நபர்கள் எப்படா ஒரு ஒரு நான் நம்ம நாட்டில் இருந்த ஒருத்தன் போவான், அவனை அசிங்கப்படுத்தலாம், அதன் மூலம் நம்ம தின்னலாம்னு காத்து கொண்டிருப்பானுங்க. அப்படியான நபர்களுக்கு வளர்த்து விடாதீங்க, இடமும் கொடுக்காதீங்க, ஆதரவிக்காது ஆதரவு கொடுக்காதீங்க, சரிங்களா? நீங்க வந்து அப்படியான விடயங்களை ஆதரிக்காட்டா இப்படியான இதெல்லாம் அதுகள் பேசாதுங்க. ஸோ இது வந்து மனசுல இருந்த ஒரு பாரம் மக்களே. இப்பெல்லாம் அந்த பிள்ளை அந்த ஷோ பார்த்து கொண்டிருக்கும். சபேசன் அவர்கள் பாடுறாங்க, அவங்க கூட இந்த சிவானி அவர்கள் பாடுறாங்க, எவ்வளவு ஏக்கமா இருக்கும். நம்ம ஷோல இருந்து எவிக்ட் ஆகி போறது வேற விடயம், நம்ம ஒரு பண்ணி ஒரு மார்க்ஸ் வரையில வெளியில போறது வேற விடயம். ஆனா இப்படி சொந்த ஊர்க்காரங்க, நாட்டு ஊர்க்காரங்க நாட்டுக்காரங்கள சில பேரு வேற ஏதோ ஒரு விடயத்தை வச்சு அது வந்து ஒரு மன அழுத்தமா வந்து அதன் மூலம் நம்மளால ஷோல நீடிக்க முடியல, நம்ம குயிட் பண்றோம், வெளியில போறோம் அப்படின்னு வந்து போட்டு இருக்க அந்த பிள்ளையோட மனசு எப்படி இருக்கும்? என்னங்கடா டே, ஸ்டில் கேவலமா இருக்கு மக்களே. அந்த அந்த நிகழ்வை நினைக்கக்குள்ள வேதனையா இருக்கு. அப்படி வந்து யாருக்கும் பண்ணிடாதீங்க. நன்றி.